என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த வீடியோவில் ஒரு அன்னதானம் பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தில் மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற பையனோட பேர் பிரபு, எங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளை. அவரோட சேர்ந்து 2-3 இதே வயசுடைய பிள்ளைங்களும், ஒரு காலேஜில் படிக்கிற 2 பிள்ளைங்களும், 9th படிக்கிற ஒரு பையனுமா சேர்ந்து தங்களை சுற்றி உள்ள இடங்களில் இருக்கிற இந்த ரோட்டில் அப்படியே அங்கங்கே உட்காந்துருக்குறாங்க, யாரோட உதவியும் இல்லாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையிலையோ மத்தியானமோ தங்களால் ஆன சாப்பாடை தயார் பண்ணி மீன்ஸ் வாங்கிட்டு போய் அவங்கள கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பார்த்தீங்களா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுருக்கிறாங்க. இது மாதிரி இளைஞர்களோட மனசில் எண்ணங்கள் வர்றது வந்து இந்த பாட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு எதிர்கால இளைஞர்கள் சமுதாயம் நல்லாயிருக்கும், அடுத்தவங்களோட கஷ்டத்தை உணர்ற இந்த மாதிரி பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் ஒரு நிறைவாகவும் இருக்குது பிள்ளைங்களா. அந்த பிள்ளைகிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் அவங்கக்கிட்ட வீடியோ எடுத்து தர சொல்லி, இப்போ ஃபோட்டோ எடுத்து தர சொல்லி நான் வந்து இதை பதிவு போடுறேன். இதை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யார் யார்கிட்ட எல்லாமோ சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தவன் பசி எறிதல் வந்து மிகப்பெரிய விஷயம் பிள்ளைங்களா. அதாவது வள்ளலார் சுவாமிகள் வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு பாடினவங்க அணையாத அடுப்பாக எரிய வச்சு இன்றைக்கும் அங்கே வந்து வடலூர் வள்ளலார் மையத்தில் வந்து அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி பசி வந்து ஒரு நோய், பசி பிணி அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு பசிச்சா சாப்பிட ஏதாவது இருக்குது நமக்கு நம்ம வீட்டில் இல்லைங்களா? அது இல்லாதவங்க என்ன செய்வாங்கன்னு யோசித்து இந்த மாதிரி பிள்ளைங்க செய்கிறத பார்க்கும்போது ரொம்ப மனநிறைவாக இருக்குது. அதோடு இல்லாமல் திருச்சி ஜிஹெச்சுக்கும் போய் ஒரு 4 பேரை யாருமே இல்லாமல் இருக்கிற 4 பேருக்கும் அவங்க வந்து வார வாரம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். இவங்களுக்கு வந்து நம்ம நெஞ்சார்ந்த வணக்கங்களையும் நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லுவோம். நம்மளும் இது மாதிரி ஏதாவது நம்மளாலான உதவிகளை செய்ய பழக்குவோம். நம்ம நண்பர்கள்ட்டையும் இதை பகிருங்க, உங்களோட நண்பர்கள்ட்டையும், சரியா? அதனால் அடுத்தவங்களோட கஷ்டம் அறியறதுங்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம். ஆண்டவன் உங்களுக்கு எப்பவும் துணை இருப்பான் இந்த மாதிரி நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா. ஆல் the best பிள்ளைங்களா. இன்னொரு வீடியோவில் இது மாதிரி நல்ல விஷயத்தோடு சந்திக்கிற வரைக்கும் உங்களுக்கு பை பாய், டேக் கேர், வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.